வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்னேரியா கபரணை வீதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருவர் பலி, 30க்கும் அதிகமானவர்கள் காயம். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் இறையடி சேர்ந்தார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம், கல்வி அமைச்சு வெளியிட்ட விசேட அறிக்கை. கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு எரிந்த நிலையில் சடலம் மீட்பு. இனவாதங்களை தூண்டி வாக்குகளை பெற முயற்சிக்கின்றார்கள், இம்ரான் எம்பி காட்டம். தமிழ் மக்கள் தம்மை அங்கீகரித்ததாக சர்வதேசத்திற்கு காட்டவே உள்ளூராட்சி தேர்தலில் NPP மும்முரம், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. அடுத்த தலைமுறைக்கு நல்லதொரு நாட்டை அமைத்துக் கொடுத்துவிட்டே நாங்கள் விடைபெறுவோம், அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி கருத்து. அர்ஜுனா எம்பியை பாராட்டிய கருணா. ஜனாதிபதி அனுரவை யாழ் மண்ணிற்குள் கால் வைக்க முடியாமல் செய்வோம், MA Sumanthiran கருத்து. மஹிந்த ராஜபக்ஷ அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்படுவார், நாமல் ராஜபக்ஷ உறுதி. சிறுவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் இன்ஃபுளுவன்சா வைரஸ் தொற்று வெளியானது எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். கபரணை புலனறுவை பிரதான வீதியில் மின்னேரியா மினிகிரிகம பகுதியில் நேற்று பிற்பகல் இரண்டு பஸ்கள் நேருக்கு நேர் மோதி விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. கொழும்புக்கும் கதிர்வெலவுக்கும் இடையில் பயணித்த இரண்டு தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் சுமார் 40 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் பொலன்னறுவை மற்றும் ஹிங்ராகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் காலமானார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவரின் திடீர் மரணம் தொடர்பாக அமைச்சின் செயலாளர் நேற்று விசேட அறிக்கையை வெளியிட்டுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவரின் திடீர் மரணத்திற்கு வழிவகுத்த சூழ்நிலைகள் குறித்து முழுமையான விசாரணைகள் நடத்த ஒரு விசாரணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி விசாரணைக் குழுவின் அறிக்கை கிடைத்ததும் இது தொடர்பாக பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையகத்தால் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இந்த திடீர் மரணம் தொடர்பாக இறந்த மாணவரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்கிசை குலுடகொட பகுதியில் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு எரிக்கப்பட்ட நிலையில் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கல்கிசை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைக்காக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒரு முச்சக்கர வண்டியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. ரத்மலானை மஹிந்த அரம வீதியில் வசித்து வந்த 23 வயதுடைய கவிந்த கயாசன் ரணவக்க என்ற டிகிரா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறந்தவரின் தாயார் தனது மகனை காணவில்லை என்று கல்கிசை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மூவின சமூகங்களும் வாழுகின்ற சபைக்கு உட்பட்ட பகுதியில் இனவாதங்களை தூண்டி வாக்கு கேட்க வருகின்றார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். தம்பலகாமம் சிராஜ்நகர் பகுதியில் நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார்.
இன்று தம்பலகாம பிரதேச சபை என்பது மூவின மக்களும் வாழுகின்ற ஒரு சபை. இது ஒரு கிண்ணியா நகர சபை, பிரதேச சபையை போன்ற அல்ல. மூவின மக்களும் வாழுகின்ற இருக்கின்ற ஒரு சபையாக காணப்படுகின்றது. இன்று தமிழ் மக்களுடைய வட்டாரம் காணப்படுகின்றது. இன்று சிங்கள மக்கள் வாழுகின்ற வட்டாரங்கள் காணப்படுகின்றன. எங்களுடைய முஸ்லிம் மக்கள் வாழுகின்ற வட்டாரங்கள் காணப்படுகின்றது. ஆகையால் இவ்வாறு மூன்று சமூகமும் வாழுகின்ற ஒரு சபை எந்த கட்சியின் ஊடாக எங்களுடைய அந்த அதிகாரத்தை நாங்கள் பெற வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று அது எல்லா தேர்தல்களையும் பார்க்கின்ற பொழுது சிலர் தேர்தல் என்றாலே இனவாதத்தை ஏற்படுத்துவதற்காக முன்வருகின்றார்கள். சிலர் இப்பொழுதுதான் இனவாதத்தை தூண்டி அந்த இனவாதத்தின் மூலம் வாக்குகளை பெறுவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள். இன்று அவ்வாறு வருகின்ற தலைமைத்துவங்கள் இந்த இடத்துக்கு வந்து இனவாதத்தை தூண்டிவிட்டு இனவாத பிரச்சனைகள் முன்னெடுக்கின்ற பொழுது யாரும் எங்களுடைய சமூகத்துக்காக பேசுவதற்காகவோ எங்களுடைய ஊர்களுக்கு வருவதற்கோ இன்று யாரும் தயாரில்லை. ஆனால் தேர்தல் மேடைகளில் மாத்திரம் எங்களுடைய உரிமை ஹதீஸ் குர்ஆன் என்று சொல்லுகின்ற இவ்வாறான தலைமைத்துவங்கள் எங்களுடைய சமூகத்துக்கு என்ன விடயத்தை பெற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
வடக்கு கிழக்கிலுள்ள உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதன் ஊடாக தமிழ் மக்கள் தங்களை அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்றும் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது இனப்படுகொலை அல்ல என்றும் மனிதகுலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களில் இலங்கை அரச இராணுவ நிர்வாகம் ஈடுபடவில்லை என்று நிரூபிப்பதற்கான ஜனநாயக தீர்ப்பாக உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலை பயன்படுத்த எல்லா வகையான பிரயத்தனங்களையும் மோசடிகளையும் இந்த அரசு மேற்கொண்டு வருகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் விஞ்ஞாபன வெளியிடும் தேர்தல் பிரச்சார கூட்டமும் நேற்றைய தினம் முழங்காவில் நாச்சிக்குடா சந்தையில் இடம்பெற்ற போது அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
இறங்கியிருக்கிறோம். இந்த தேர்தல் ஏன் முக்கியத்துவமானது, அதனுடைய அடிப்படைகள் என்ன என்பது வெளிப்படையாக உங்களுக்கு வந்திருக்கிறது.
அனுர அரசினுடைய நிலைப்பாடுகளும் தெளிவாகி இருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்னர் நான் ஒரு செய்தியை பார்த்தேன். இன்று கொழும்பிலே நடைபெற்ற மே தின பேரணியில், மே தின கூட்டத்திலே சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த பெரும் தலைவர்கள் ஜேவிபியினுடைய என்பிபியினுடைய மே தின கூட்டத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். உலகத்தினுடைய ஒழுங்கு எப்படி போகிறது என்றால், ஒன்று அமெரிக்காவுக்கு ஒரு முகத்தை காட்டி காசு தாருங்கள் என்று இவர்கள் கெஞ்சுகிறார்கள். இன்னொன்று இந்தியாவினுடைய பிரதமருக்கு செங்கம்பள வரவேற்பு அளிக்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே சீனாவை தூக்கி மடியிலே வைத்திருக்கிறார்கள். ஆகவே இனி இந்த நாளில் நடக்க போகிற விஷயம், இந்த தேர்தல் முடிந்த பிற்பாடு இன்னொரு தேர்தல் நடக்காது. நடக்க இந்த அரசாங்கம் தயார் நிலையில் இல்லை. அவருடைய எண்ணமே இந்த பிரதேச சபைகளை எவ்வளவுக்கு கைப்பற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் கைப்பற்றுவது. ஒன்று, இந்த இடங்களில் இருக்கின்ற விகிதாசார அடிப்படையிலாவது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வது, சபைகளை கைப்பற்றுவது இல்லையே. அதனூடாக தொடர்ந்து 4 ஆண்டுகள் தக்க வைக்கின்ற ஒரு முயற்சி அவர்கள் மேற்கொள்ள முனைகிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய காசு அல்லது உலக நாடுகளுடைய உதவி, அமெரிக்காவினுடைய ஒற்றுமை, நல்லுறவு, இந்தியாவுடைய நல்லுறவு என்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இன்றைய அவர்களுடைய பிரசன்னம், நான் நினைக்கிறேன் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களே, உங்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா. இனி நீங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலம் நின்று பிடிப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுகிறேன்.
திசைகாட்டி அரசாங்கத்தால் இனிமேல் யாருக்கும் ஆட்சி பொறுப்பை வழங்கப் போவதில்லை. அடுத்த தலைமுறைக்கு நல்லதொரு நாட்டை அமைத்துக் கொடுத்துவிட்டே நாங்கள் விடைபெறுவோம் என்று கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டிற்கு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபை சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். நாங்கள் நல்லமில்லாமல் விட்டால் எங்களை விட நல்லவர்களிடம் ஆட்சியை கொடுங்கள். அனுரகுமார திசாநாயக்க நல்லவர் இல்லையென்றால் ரணில் விக்ரமசிங்கவையோ அல்லது மஹிந்த ராஜபக்சவையோ திருப்பி எடுக்க முடியாது. அனுர தோழரை விட நல்ல மனிதரைத்தான் நீங்கள் எடுக்க வேண்டும். எங்களை விட திறமையான அமைச்சர்களைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். உங்களுக்கான அரசாங்கம் என்று உள்ளது. சட்டம் சமமாக உள்ள அரசாங்கம் உள்ளது. யாரும் பயப்பட தேவையில்லை. வேலை எடுப்பதற்கு எந்தவொரு அமைச்சரினதும் சிபாரிசு கடிதம் தேவையில்லை. அலுவலகங்களுக்கு சென்று உங்கள் சேவைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் அதற்கு நாங்கள் உதவ தயாராக இருக்கின்றோம். எங்களது வெற்றிக்கு பிறகும் நாங்கள் இங்குள்ள தோழர்களுடன் தான் இருக்கப் போகின்றோம். நாங்கள் நிதிகளை ஒதுக்கி உங்கள் கிராமத்தை அபிவிருத்தி செய்வோம். யாரும் பயப்பட தேவையில்லை. நாங்கள் நல்லவர்கள் இல்லை என்றால் எங்களை விட நல்லவர்களைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். வடக்கு மக்களும் தெற்கு மக்களும் தங்களது நாட்டை உருவாக்க வேண்டும் என்றுதான் போராட்டம் செய்தார்கள். நியாயமான உண்மையான நாட்டை உருவாக்கவே போராடினார்கள். இன்று அப்படியான நாடுதான் இங்கு உள்ளது. வடக்கையும் தெற்கையும் ஒரே மாதிரியாக பார்க்கும் தலைவரே இப்போது உள்ளார் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பிள்ளையான் பிள்ளையான் என்று பலமுறை பெயரை உச்சரிக்காவிட்டால் ஜனாதிபதி உள்ளிட்ட பலருக்கு நித்திரை வருவதில்லை என்று கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மேதின கூட்டம் நேற்று மட்டக்களப்பு வாழைச்சேனையில் இடம்பெற்ற போது அங்கு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இந்த நிகழ்விலே எங்களுடைய பிள்ளையான் அவர்களும் கலந்து கொண்டிருந்தால் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கும். இன்று இந்த அரசியல் பழிவாங்கல் பெரியாக இன்று அவரை கைது செய்து வைத்திருக்கின்றார்கள். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அடுத்த நாளே எடுப்போம் என்று கூறினார் ஜனாதிபதி. ஆனால் இன்றைக்கு ஒன்றுமே எடுக்கல. அந்த சட்டத்தினால் இன்றைக்கு இவரை கைது செய்து வச்சிருக்கு. அப்ப இதுல வேடிக்கையான விடயம் என்னடா, தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கைவிட்டு சிரிக்கிறான். அப்ப அவர்கள் தான் முதல் சொன்ன பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்கணும். அதுல புள்ளியான கைது செய்தவுடனே அதை பெரிய மகிழ்வாக கொண்டாடுறாங்க. என்னன்னா பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை கைது செய்தாங்க. அப்ப இவங்களோட அந்த போலி நாடகங்களை நீங்க உண்மையிலே விளங்கிக்கொள்ளும். யாழ்ப்பாண மக்கள் புளிப்பா இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். தமிழரசு கட்சி என்றதை இப்பயே அவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அங்க உண்மையிலே நான் பாராட்டுவேன் அங்க டாக்டர் ஹரிநாத் அந்த ஒரு தனி மனிதனாக இன்றைக்கு தமிழனுக்காக குரல் கொடுத்துவாங்க. அது பாராளுமன்றத்தில் தான். அப்ப அங்க தமிழரசு கட்சியை ஒருவரும் அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த எங்களை தமிழ் மக்களோட பாதுகாப்பு கருதி தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி. அதே போல இப்ப ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக தான் பிள்ளையான கைது செய்து வச்சுட்டு பிரச்சாரம் கைது செய்யப்பட்டு இங்கே வருவோம் காணாம போறதுக்கு தான் பிடிக்காது. ஆனா அடுத்த நாள் பாராளுமன்றத்தில் சொல்றாங்க ஈஸ்வர் குண்டு தாக்குதலுக்காக பிள்ளையான பிடிச்சிருக்கிறது பாராளுமன்ற உறுப்பினர்கள். அப்ப இதே சும்மா தேர்தல் பிரச்சாரத்துக்காக இன்றைக்கு ஜனாதிபதியிலிருந்து இருக்கிறார்கள் முழு பேர் வாயிலே பிள்ளையாங்க. உலகம் முழுக்க இன்னைக்கு பேசப்படுறது வந்து பிள்ளையா பிள்ளையா பிள்ளையா. அங்க களுவாஞ்சிக்குடியில் ஒரு அஸ்ரம் இருக்காரு, களுவாஞ்சிக்குடி அஸ்ரம். அவர்கள் வந்து அவருக்கு பிள்ளையான சொல்லாட்டி அவரு உத்து கூட்டத்தில் அவன் இருக்கிறவாங்க. எங்க போனாலும் பிள்ளையாங்க பிள்ளையாங்க வசனம் காய்ச்சி தான் அவர் தொடங்குவார்.
மொட்டு கட்சியின் தற்போதைய போக்கை கண்டு அரசாங்கம் பயந்தாலும் தனது கட்சி ஜனாதிபதியை கண்டு பயப்படவில்லை என்று கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் நேற்று நாமல் ராஜபக்ஷ தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ, தற்போதைய அரசாங்கத்தின் கீழேயே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்படுவார் என்று கூறினார். நாங்கள் ஏமாற்றுதலை சகித்துக் கொண்டோம், இப்போது எழுந்து நிற்போம் என்ற கருப்பொருளை கொண்ட பேரணியில் CP Ratnayake மற்றும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு மாறாக காணிகளை சுவீகரிப்பதை அனுர அரசாங்கம் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக காணி சுவீகரிக்கும் வர்த்தமானியை உடனடியாக மீளப்பெற வேண்டும். இல்லாவிட்டால் ஜனாதிபதி அனுரவை யாழ் மண்ணிற்குள் கால் வைக்க முடியாமல் செய்வோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த மே தினத்திலே ஜனாதிபதிக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறோம்.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், அதை எதையும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது இருக்கிற நிலங்களையே நீங்கள் அபகரிக்கிற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த மே தின மேடையிலே இருந்து நான் அறைகூவல் விடுகிறேன். அந்த வர்த்தமானி மீள கைவாங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் யாழ் மண்ணுக்கு வடக்குக்கு நீங்கள் இனிமேல் வராமல் பண்ணுவோம், இங்கே காலடி எடுத்து வைக்க முடியாமல் பண்ணுவோம். இப்படியாக பொய்யாக எங்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் செயற்பட ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே தான் இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. மே தினத்திலே நாங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றுவது வழக்கம். இந்த மே தினத்திலே பிரதானமான அறைகூவலாக நாங்கள் விடுவது இத்தனை இந்த சுயரிப்பு காணிகள் அந்த அறிவிப்புகள் அனைத்தும் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும். ஏற்கனவே இராணுவ கையிருப்பிலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும், முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். விடுவிக்கிறோம் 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 சொல்லிக்கொண்டு இருக்கிறதையும் எடுத்துக்கொண்டு போறதுக்கு நாங்கள் ஒருபோதும் இணங்க மாட்டோம், அதுக்கு நாங்கள் ஒத்து வர மாட்டோம்.
இந்தியாவின் 29வது மாநிலத்தின் முதலமைச்சராக பணியாற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தயாராகி வருவதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னம் தெரிவித்துள்ளார். கிருலப்பனை லலித் அத்ரத்மலி மைதானத்தில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதிக்கு மக்கள் ஆணை வழங்கியது இலங்கையை இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாற்றுவதற்கு அல்ல என்றும் தெரிவித்தார். மன்னார் வங்காலை கிராம மக்கள் இந்த முறை மே தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். குறித்த கிராம மக்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பொருளாதார பின்னடைவு மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் ஏற்பட்ட பாதிப்புகள் உள்ளடங்கலாக பல்வேறு பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த கிராம மக்கள் நேற்று மே தினத்தை ஒன்று திரண்டு மிகவும் ஒற்றுமையாக கொண்டாடி மகிழ்ந்துள்ளார்கள். வங்காலை மீனவ சங்கம், மீனவ கூட்டுறவு சங்கம் மற்றும் வங்காலை விளையாட்டுக் கழகம் கூட்டாக இணைந்து மே தின நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தன. வங்காலை கிராமத்தில் மீன்பிடித்துறையில் அமைந்துள்ள சுரூபத்தடியில் நேற்று காலை மேதின கொண்டாட்ட நிகழ்வு திருப்பலியுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த கிராம மக்கள் யாவரும் ஒன்று திரண்டு மீன்பிடி துறைமுகத்தில் போட்டி நிகழ்வுகளில் ஈடுபட்டனர். நீச்சல் போட்டி, பெரிய மற்றும் சிறிய படகுகளின் போட்டி, பெண்களுக்கான கயிறிழுத்தல், சங்கீத கதிரை, சறுக்கு மரம் ஏறல் உட்பட பல போட்டி நிகழ்வுகள் இடம்பெற்றது. வங்காலை கிராமத்தின் கடற்படையினர் மற்றும் போலீஸ் தரப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பிரதிநிதிகளும் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
மழையுடனான வானிலை அடுத்து சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவன்சா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், இருமல், வாந்தி மற்றும் தடிமன் உள்ளிட்டவை இதற்கான அறிகுறிகள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் இன்ஃபுளுவன்சா பி வைரஸ் பரவல் இந்த காலத்தில் அவதானிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் குளிர்ச்சியான நாடுகளில் காணப்படுகின்ற இன்ஃபுளுவன்சா ஏ வைரஸ் தொற்று அதிகளவில் இனங்காணப்பட்டுள்ளது. குறித்த வைரஸ் தொற்று ஏனையோருக்கு பரவும் அபாயம் காணப்படுவதால் தொற்று இனங்காணப்பட்ட நபர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். நோய் அறிகுறி தென்பட்டால் அருகிலுள்ள வைத்தியரை உடனடியாக நாடுமாறும் அவர் கோரியுள்ளார். இந்நிலையில் வைரஸ் தொற்று பரவலை கட்டுப்படுத்த கைகளை கழுவி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்தியர் தீபால் பெரேரா மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.